Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நான் கொடுக்கப் போகும் ஒரு முடிவு அது யாருக்கு கிடைக்கப் போவது என்பதை கொள்ள வேண்டும். அதற்காக உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். அவமதித்து விடாமலும் என்னை தள்ளிவிட்டு போய்விடாமலும் ஒரு முறை முழுமையாக இதை கேட்டு முழுமையான நிறைவோடு உன் மனதில் இருக்கும் கவலைகளை போக்கிவிட்டு நிம்மதியாக காத்திரு, நல்லதொரு நாளுக்காக. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். உனக்கு கிடைத்ததெல்லாம் கிடைத்ததாகவே இருக்கட்டும். அனுபவித்ததும் அனுபவித்து விட்டாய். நீ இங்கே எதையுமே மாற்ற முடியாது. அந்த சூழ்நிலையில்தான் நின்று கொண்டிருக்கிறாய். நடந்தது எதையும் மாற்ற வேண்டாம். இனி நடக்கப் போவதாவது மாற்றலாமே. அதற்கு உனக்கு காலங்கள் இருக்கிறதல்லவா? அதை பயன்படுத்தி கொண்டால் சரியான வாழ்க்கையை சரியான நேரத்தில் நீ பெற்றுக்கொள்ளலாமே. இந்த நேரத்தையும் நீ தவறவிட்டால் என்றால் குப்பைகள் கிடைப்பது சிரமமாகிவிடும். என் அன்பு குழந்தையே, கெட்டவர்கள் வாழ்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு உன் வாழ்க்கையை நீ இழந்து கொண்டிருக்கிறாய் என்பதை புரிந்து கொள். கெட்டவர்கள் என்றால் யார்? உன் வாழ்க்கையை சீரழிக்க வேண்டும் என்று நினைத்து உன் மீது பொறாமை எண்ணம் கொண்டு உனக்கு கிடைக்க வேண்டிய நல்லதை தட்டிவிட்டு நல்லதே நடக்கக்கூடாது என்று கங்கணம் கட்டி இருப்பவர்களை நினைத்து நினைத்து உன் வாழ்க்கை வீணாவதுதான் இங்கே வேலையாகி போய்விட்டது. மற்றவர்களை நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ வீணாக்காமல் உன்னுடைய வேலையை மட்டும் சரிவர செய்து கொண்டு வா. அக்கிரமமும் அநியாயமும் செய்தவர்கள் நிலைத்து வாழ மாட்டார்கள். உன் கண்களுக்கு முன்னால் சிரித்து வாழ்வது போல தெரிந்தாலும் வாழ முடியாது. அந்த நேரம் வந்தால் அவர்களின் ஆட்டத்தை அடக்கி விடுவேன். தெய்வங்களை கண்களை மூடிக்கொண்டிருக்கிறது என்று நீ நினைத்தால் திரும்பவும் அதுபோல் எண்ணத்தை உனக்குள் கொண்டு வா. இல்லை, அக்கிரமக்காரர்களை அழித்துவிடும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் இப்போது அவர்களை மறந்துவிட்டு உன் கடமைகளை சரிவர செய்துவிட்டு உன் வேலையை கவனித்து உன் வாழ்க்கையை உயர்த்த அதுதான் உனக்கு நல்லது. மற்றவர்களோ என்ன சொல்கிறார்களோ என்ன செய்வார்களோ என்று நினைத்து உன் வாழ்க்கையை நீ கடித்து கொண்டிருக்கிறாய். மற்றவர்களை பார்க்கிறார்களா என்று கவனித்து கவனித்து உன்னை நீ மறைக்கின்றாய். இப்போது நடந்து கொண்டிருக்கிறது தெய்வம் கண்களையும் வாய்களையும் காதுகளையும் மூடிக்கொள்ளவில்லை என்பது இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு தெரியும். இங்கு ஒருவரின் தலை தெறிக்கப் போகிறது. அது உன் எதிரியும் என்று மட்டும் நினைக்காதே. எதிரியை கூட மன்னித்து விடலாம். ஆனால் அருகில் இருந்து கொண்டு சொந்தங்களில் சொந்த சொந்தங்களில் என்ற பெயரில், நட்புகள் என்ற பெயரில் பாசத்தை கொடுத்து கொண்டு விரோதத்தை வளர்த்து வரும் ஒருவன்தான் தலை தெறித்து அவன் விழப்போகிறான். அந்த தண்டனை எவன எவரும் கொடுக்கவில்லையே, நான் தான் கொடுக்கப் போகிறேன். போதும், அவன் ஆடிய நாடகத்தை இன்று முதல் நான் நிறுத்தப் போகிறேன். அவனுடைய நாடகத்தை முடித்து வைக்க போகிறேன். நான் அவன் உன்னுடைய வேலையை நிறுத்தலாம் என்று நினைத்தான். நானும் அவனுடைய வாழ்க்கையை நிறுத்தப் போகிறேன். பார், நம்பிக்கையோடு காத்திருந்து பார். யார் என்று இழக்கப் போகிறாய் என்று கண்கூடாக பார். அப்போது இதனால் வரை உன்னிடத்தில் நாடகமாடியவனை பற்றி நீ தெரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையை கவனி, உன் வளத்தை நானே, உன்னுடைய வெற்றியை கவனி. மற்றவை எல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன். மற்றவையெல்லாம் தானாக அது நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.